ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம பிரின்ஸ் ஹாலி அந்த ஜெஸ்டருங்கிற ஒரு ஃபேண்டசி மூவியை தான் பார்க்க போகிறோம். படத்தோட ஆரம்பத்திலே ஒரு லேடியோட வாய்ஸ் ஓவர்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. பச்சை கலர் இருக்கிற காப்ளின்ஸ், அதே மாதிரி பெரிய பெரிய உருவத்தில் இருக்கிற ஜெயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டிராகன், இந்த மாதிரி நிறைய எல்லாமே இந்த ஒரு உலகத்தில் இருக்கு. அதே இடத்துலயே ஒரு கோட்டையும் இருக்கு. அங்கே உள்ள ராணிக்கு ஏதோ ஒரு நோய் வந்து அவங்க இறந்துடுறாங்க. அந்த நோய் வந்து அவங்க இறந்ததுக்கு அப்புறம் எப்படியாவது இந்த கோட்டையில் உள்ள எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அந்த காப்ளின்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணுது. ஆனால் எதாலையுமே ஒன்றும் பண்ண முடியல. இப்போ ஒரு குட்டி டிராகன் பார்த்தா அந்த கோட்டைக்குள்ள பறந்து வருது. அப்ப பெல் அடிக்கிற சவுண்டை கேட்டோடனே ஹெலன் அப்படிங்கிற இந்த நாட்டோட இளவரசி கண்முழிக்கிறாங்க. இன்னைக்கு தானே எங்க அப்பாவோட வெட்டிங் அப்படின்னு இந்த டிராகன் கிட்ட கேட்கறாங்க. அதே மாதிரி நமக்கு இன்னும் நிறைய டைம் இருக்கு அங்க போறதுக்கு, அது வரைக்கும் இந்த இடத்த சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே இப்ப ஒரு பேக்கரியை காட்டுறாங்க. அங்க ஒரு லேடி வந்துட்டு கேக் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது ஒரு சின்ன ஃபேரி பறந்து வருது. அதுகிட்ட கேக்கு செய்யறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்துருவா அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஃபேரிஸ் எல்லாம் வந்துட்டு நிறைய பேர் இங்க வேலைக்கு வச்சிருக்காங்க. இந்த ஊர்ல உள்ள ஒரு ஆள் கத்திக்கிட்டு இருக்காரு, மூணே மூணு அம்பு தான் கொடுப்பேன், அதுல ஏதாவது ஒரு அம்பை வந்துட்டு நீங்க எய்ம் பண்ணி இந்த ரெட் டாட்ல அடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் 300 ரூபா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோபோட்டை காட்டுறாரு. இந்த ரோபோட்டோட கையில உள்ள இந்த ரெட் கலர் உள்ள டாட்ல தான் எய்ம் பண்ணி அடிக்கணும். ஆனா இங்க உள்ள ஒரு ஆள் ட்ரை பண்றாரு. ஆனா என்ன பண்ணாலுமே இந்த ரோபோட்டோட கையில உள்ள அதுல அடிக்கவே முடியல. அப்ப இதே வழியா வந்த ஹெலனாவும் இதை நான் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க இளவரசி அப்படிங்கிற விஷயம் இங்க உள்ள யாருக்கும் தெரியாது. ஏன்னா அவங்களோட முகத்தை அவங்க மறைச்சிருக்காங்க. அதே மாதிரி கரெக்டா அந்த பக்கம் எய்ம் பண்ணி விடலாம் அப்படின்னு வரும்போது அந்த பேக்கரியில வேலை பார்க்குற லேடியும் டக்குன்னு உங்களை இந்த பக்கம் பிடிச்சி உள்ள அழைச்சிட்டு வந்துடுறாங்க. எதுக்காக நீ இந்த கோட்டையை விட்டு நீ வெளியில வந்த, அங்க உள்ள காட்ஸ் எல்லாமே உன்னை தேடுவாங்க அப்படின்னு சொல்லும் போது ஹெலனாவோ இல்ல யாருக்கும் தெரியாம தான் நான் இங்க வந்தேன் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இந்த லேடி யாரு அப்படின்னா இவங்களோட அம்மா இறந்து போனாங்கல்ல, அவங்களோட தங்கச்சி தான் இந்த லேடி. அதே மாதிரி இவங்க ஒரு பேக்கரி வச்சிருக்காங்க இங்க. இந்த பக்கம் கோட்டையிலுமே வந்துட்டு நிறைய பேர் இந்த வெட்டிங்கை பாக்குறதுக்காக அந்த ஒரு இன்விடேஷன் கார்டை கொடுத்துட்டு உள்ள போறாங்க. அதுல உள்ள ஒரு கார்டுமே இங்க உள்ள படை தளபதி கிட்ட இந்த மாதிரி ஹெலனா எங்கேயோ போயிட்டாங்க, அவங்க கோட்டையில காணும் அப்படின்னு சொல்லும் போது இவரும் இது என்ன புதுசா நடக்கிற விஷயமா, எப்போதும் நடக்கிறதானே, அவங்க திரும்ப வந்துருவாங்கன்னு சொல்றாரு. அப்படியே கொஞ்சம் நேரம் கழிச்சு காட்டுறாங்க. படை தளபதியுமே போயிட்டு நேரா கதவை தட்டுறாரு. நீங்க உள்ளதானே இருக்கீங்க அப்படின்னு கேட்கும் போது ஹெலனாவும் கோட்டைக்கு திரும்ப வந்துட்டாங்க போல, அதனால நான் உள்ளதான் இருக்கேன், அதே மாதிரி எனக்கு இந்த வெட்டிங்க்கு வர இஷ்டமே இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப இதே இடத்துக்கு பார்த்தா ஒரு லேடி வராங்க. இவங்கள தான் அந்த ராஜா மேரேஜ் பண்ணிக்க போறாரு. உனக்கு ஏதாவது இந்த கல்யாணத்துல பிரச்சனை அப்படின்னு கேட்கும் போது இவங்களும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா எனக்கு ஒரு கெட்ட கனவு தான் வந்தது அப்படின்னு சொல்லும் போது இவங்களும் கெட்ட கனவு அப்படிங்கிறது எல்லாருக்கும் வர்றது தான், அதுல ஒன்றும் ஆகிடாது, அதே மாதிரி ஃபங்க்ஷனுக்கு டைம் ஆக போகுது, நீ சீக்கிரமா வான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இந்த வெட்டிங்குமே இந்த பக்கம் ஆரம்பிச்சு முடிஞ்சிருது. அதே மாதிரி இந்த வித்தை எல்லாமே காட்டுறதுக்காக இங்க ஒருத்தன் வந்திருக்கான். இவனோட பேர் தான் ஜான். கையில 3 எலும்பு கூட அந்த பக்கம் எடுத்துக்கிட்டு அதோட தலையை அப்படியே கையில மாத்தி மாத்தி பிடிச்சிக்கிட்டு இருக்கான். ஆனா அதை பார்க்கும்போது இங்க உள்ள யாருக்கும் பெருசா பிடிக்கல. இவனுமே இதை இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 மண்டை ஓட்டையுமே இந்த பக்கம் எரிச்சிட்டு அதை அப்படியே தூக்கி போட்டு கையால பிடிச்சிக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி 3த்தையும் சேர்த்து மேல தூக்கி போடும்போது அப்படியே அது ஒரு வானவெடி மாதிரி வெடிக்குது. இது எல்லாருக்குமே பிடிச்சிருது. நான் இன்னொரு ஒரு ட்ரிக்மே பண்ணுவோம் அப்படின்னு சொல்றான். காப்ளின்ஸ் எல்லாம் இந்த பக்கம் வெளியில டிராகன்ஸ் கூட சேர்ந்து இந்த கோட்டைக்குள்ள வருது. அதே மாதிரி நிறைய சோல்ஜர்ஸ் எல்லாமே அது கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உடனே படைத்தளபதியுமே உள்ள வந்து ஃபுல்லா காப்ளின்ஸ் நம்ம இடத்துக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சோல்ஜர்ஸ் எல்லாமே சேர்ந்து இப்ப சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ராஜாவுமே நம்ம அப்ப அடுத்து என்ன பண்ண போறோங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இதுல உள்ள ஒரு காப்ளின் கையில கத்தியோட ராஜா கிட்ட போயிட்டு என் கூட நீ வரணுங்கிற மாதிரி சொல்லும் போது ராஜாவுமே நான் என்ன விஷயங்கிறத நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிராகன்ல போய் ஏறுறாரு. இதை பார்த்து அந்த ராணியுமே பயந்து போயிருக்காங்க.
ஹெலனாவுமே வந்துட்டு என்ன பண்றது அப்படின்னு தெரியாம இந்த பெரிய சேருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இதை பார்த்த ஜான்மே ஹெலனாவை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போறான். அப்போ ஒரு காப்ளின் பார்த்தா டக்குன்னு அவனோட கழுத்தை பிடிச்சிடுது. ஆனா அந்த காப்ளினை கீழே தள்ளி விட்டுட்டு அதே மாதிரி ஹெலனாவையுமே அழைச்சிக்கிட்டு இங்க உள்ள ஒரு வெள்ளை குதிரையில இப்ப ஏறிங்க தப்பிக்கிறாங்க. பின்னாடி இந்த டிராகன் இப்ப துரத்திக்கிட்டு இருக்கு. ஆனா ஜான் கிட்ட உள்ள இந்த ஒரு வில்லம்பை எடுத்து எதிரில் உள்ள ஒரு காப்ளின் அடிச்சிடுறாங்க. டிராகனுமே பறந்துருது. இப்ப இன்னொன்னு ஒண்ணு மட்டும் தான் துரத்திக்கிட்டு இருக்கு. அதையும் எய்ம் பண்ணி அடிக்கிறாங்க. ஆனா காப்ளின் அந்த அம்பை தட்டி விட்டுருது. ஆனா இன்னும் ரெண்டு அம்பை எடுத்து அந்த டிராகனோட கழுத்திலே சொருவிடுறாங்க. அந்த டிராகன் அப்படியே இப்ப கீழே உழுவ வரும்போது ஆனா காப்ளின் அங்கேருந்து குதிச்சு ஒரு வீட்டோட ஓட்டுல அந்த பக்கம் ஏறி ஓடி வந்துகிட்டு இருக்கு. ஆனா அது வேகமா பாஞ்சு இந்த கோடாலியால அடிக்க வரும்போது ஆனா அவங்க அந்த வில்ல வச்சு அதை அடிச்சிடுறாங்க. இப்ப மூணாவதா பார்த்தா இன்னொன்னு ஒரு டிராகனும் அவங்க கிட்ட வந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த தடவை கரெக்டா அந்த காப்ளினோட மேல வந்து ஒரு அம்பை வச்சு அடிச்ச உடனே அது கீழே விழுந்துருது. இப்ப கோட்டையில உள்ள காப்ளின் அதே மாதிரி சோல்ஜர்ஸ் எல்லாமே இறந்து போய் கிடக்குறாங்க. அதுல ஒரே ஒரு சோல்ஜர் மட்டும் நேரா அந்த ராணி கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி பிரின்சஸை காணுங்கிற மாதிரி சொல்லும் போது இவங்களும் இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுதான் பிரின்சஸ் இங்க இருந்து தப்பிச்சிருக்காங்க. அப்பனா அவங்களோட அப்பா வந்துட்டு கொல்றதுக்காக அவங்களே தான் காப்ளின்ஸ் அனுப்பியிருக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பு கிடையாது, இங்க நடந்த சம்பவத்துக்கு அவங்க காரணம் இல்லைங்கிற மாதிரி சொல்லும் போது ராணியும் நான் தான் அந்த நாட்டோட ராணிங்கிறத நீ மறந்துட்டு நீ என்கிட்ட பேசுற, அதே மாதிரி நான் சொல்றதை மட்டும் செய், அவங்களை கொண்டுட்டு வந்து இந்த டஞ்சன்ல போடணுங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ ஒரு ஃபால்ஸ் மாதிரியான இடத்துக்கு ரெண்டு பேரும் போயிடுறாங்க. ஹெலனாவும் எப்படியாவது என்னோட அப்பாவை நான் காப்பாத்தியே ஆகணும், அதுவும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லும் போது இவனும் நான் எதுக்காக உங்க அப்பாவை காப்பாத்த வரணும் அப்படின்னு கேட்கறான். இவங்களும் ஏன்னா அவர் தான் அந்த நாட்டோட ராஜா, இந்த நாட்டுல இனி அவர் இல்லாததுனால பெரிய பெரிய பிரச்சனைகள் நடக்க கூட வாய்ப்பு இருக்கு, அதனால அவரை கண்டிப்பா காப்பாத்தணும், உனக்கு தான் நிறைய மேஜிக்கல் பவர் எல்லாமே இருக்குல்ல, நீ பாக்குறதுக்கு ஒரு விசார்ட் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லும் போது இவனும் அந்த கோட்டையில பண்ணி காட்டினது எல்லாமே ட்ரிக்ஸ் தான், அது எதுவுமே பவர்ஸ் கிடையாது, அதே மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியாதுங்கிற மாதிரி சொல்றான். இதெல்லாம் கேட்ட ஹெலனாவும் நான் அதை தனியாவே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நடந்து போறாங்க. ஜான்மே வந்துட்டு எனக்குமே சண்டை போடலாம் தெரியும், மேஜிக் பவர்ஸ் இல்லைனாலுமே என்னால சண்டை போட முடியுங்கிறான். இந்த பக்கம் காப்ளின்ஸ் எல்லாமே வந்துட்டு ராஜா விக்டர் அந்த பக்கம் கூட்டிட்டு போய் அவரோட முகத்துல ஏதோ ஒரு கட்டையை வச்சு அடிச்சு அவரை மயக்கமாக்கிடுதுங்க. கொஞ்ச தூரம் ஜானு ஹெலனாவும் நடந்து போயிட்டு இருக்கும் போது ரிங் ஃபார் சர்வீஸ் அப்படின்னு போட்டிருக்கு. ஹெலனாவும் அந்த பெல் அழுத்த வராங்க. இவனும் அழுத்த விடாம தடுத்துறான். ஏன்னா அவங்க காசு கேட்பாங்க, நம்ம கிட்ட காசெல்லாம் இல்ல அப்படிங்கிறான். சரி உன்கிட்ட ஏதாவது பணம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது ஹெலனாவும் என்கிட்டயும் ஒரு ரூபா கூட இல்ல அப்படிங்கிறாங்க. அப்ப இவனும் அப்பனா நம்ம உள்ள உள்ள ஆளை ஈஸியா ஏமாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைய இப்ப எடுத்துக்கிட்டு கீழே உள்ள அந்த ஒரு கூழாங்கல் எல்லாத்தையும் உள்ள போட்டு இதை காசுங்கிற மாதிரி சொல்லி உள்ள உள்ள ஆளை இப்ப ஏமாத்துறான். அவனும் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லும் போது இப்ப ஜான் தள்ளி நிற்கும் போது டக்குன்னு அவனோட காலில் ஏதோ ஒரு கயிறு மாட்டி இப்ப ஜான் தலைக்கீழ தொங்கிக்கிட்டு இருக்கான். என்ன மாதிரியான எல்ஃபை யாராலும் ஏமாத்த முடியாது, அதனால பணம் இருந்தா மட்டும்தான் சர்வீஸ் அப்படிங்கிறான். ஆனா உன் கழுத்துல ஒரு நெக்லஸை கொடுத்தா கூட உனக்கு சர்வீஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் போது இவங்களும் இது என்னோட அம்மாவோடது, அதனால இதனால கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அதுவே உனக்கு இந்த நெக்லஸ் வேணும் அப்படின்னா நீயே என்கிட்ட ஒரு ரிடில் கேளு, அதுக்கு நான் தப்பான பதில் சொல்லிட்டேன் அப்படின்னா அந்த நெக்லஸ் உன்கிட்ட கொடுத்துறேன், அதுவே சரியா சொன்னா உன்னோட போட்ல எங்களை நீ ஏத்தணுங்கிற மாதிரி சொல்லும் போது இவனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கறான். ஆனா அவங்க கரெக்டான பதில சொல்லிடுறாங்க. அடுத்து இந்த போட்ல ஏறி கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்காங்க. அவங்க இறங்க வேண்டிய இடம் வந்த உடனே எதிரில் வர வேகனப்ப இந்த ஜான் நிறுத்துறான். வேகன்ல உள்ள இந்த ஆளும் என்கிட்ட இருந்து பணத்தை ஏதாவது கொள்ளையடிக்க போறியா அப்படின்னு கேட்கும்போது இவனும் நான் பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்காகலாம் வரல, இந்த பொண்ணு வந்துட்டு நிறைய ஏரியால போய் வேலை பார்ப்பாங்க, இப்ப அடுத்து இன்னொன்னு ஒரு ஊருக்கு வேலை பார்க்கறதுக்காக போறாங்க. ஆனா அவங்களுக்கு சரியான ஒரு ட்ரெஸ் இல்லை. அதனால உங்ககிட்ட ஏதாவது ட்ரெஸ் இருந்ததா கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது இவரும் நான் ஃப்ரீயா துணிகளெல்லாம் கொடுக்கறது கிடையாது, உன் கையில ஒரு வாட்ச் இருக்குல்ல, நீ அதை என்கிட்ட கொடுத்த அப்படின்னா இந்த ட்ரெஸ்ஸை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும் போது இவனும் அந்த ஒரு வாட்சை கொடுக்குறான். இந்த பக்கம் கோட்டையில பார்த்தா வால்டர் அப்படிங்கிற இந்த படை தளபதியும் நீங்க வந்துட்டு பிரின்சஸை தேட சொல்லி ஆளுங்களை அனுப்பியிருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது இவங்களும் ஆமா நான் தான் அனுப்புனேன், அதே மாதிரி உன்னோட வேலையுமே வந்துட்டு பிரின்சஸை பிடிச்சிட்டு வர்றதுதான், ஏன்னா காப்ளின்ஸ்க்கும் அவங்களுக்கும் ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இவனும் உங்க கையில ஏதோ ஒன்று இருக்கே அது என்னது அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு இவங்களும் இதை வந்துட்டு நான் பிரின்சஸோட ரூம்ல இருந்தா நான் எடுத்தேன், இதுல நம்ம ஊதணும் அப்படின்னா இந்த சத்தம் மனுஷங்களோட காதுக்கு கேட்காது, காப்ளின்ஸோட காதுக்கு மட்டும்தான் கேட்கும். அது மாதிரி காப்ளின்ஸ் எல்லாமே நம்ம ஏதோ ஒரு போருக்கு போக போறோம் அப்படின்னு சொல்லி நினைச்சு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கணும், அதுக்கு காரணம் ஹெலனா தாங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப ஜான்மே அவனோட வீட்டுக்கிட்ட வந்துகிட்டு இருக்கான். அவனோட தங்கச்சியுமே வந்துட்டு வரும்போது உன்னை நான் பூவெல்லாம் பறிச்சுட்டு வர சொன்னேன், அதெல்லாம் பண்ணி அப்படின்னு கேட்கும்போது இவனும் இல்லை நான் மறந்துட்டேன் அப்படிங்கிறான். சரி இவங்க யாரு அப்படின்னு கேட்கும்போது இவனும் இவங்க என்னோட ஃப்ரெண்டு தான், கொஞ்ச நாள் நம்மளோட வீட்டில தான் தங்க போறாங்க அப்படின்னு சொல்லும் போது இவனோட தங்கச்சியும் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஆனா நம்மளோட தாத்தா இருக்கார்ல அவரு தான் வந்துட்டு பிரச்சனையே, அவர்கிட்ட நீ எப்படி நீ சொல்ல போறாங்கிற மாதிரி கேட்கறாங்க. இவனும் நேரா போயிட்டு அந்த தாத்தா கிட்ட சொல்றாங்க, அவங்க நிறைய ஊர்ல எல்லாம் போய் வேலை பார்ப்பாங்க, அதே மாதிரி அடுத்து நம்மளோட ஊருக்கு வந்திருக்காங்க, ஏன்னா பக்கத்துல உள்ள ஏதோ ஒரு இடத்துக்கு அவங்க டிராவல் பண்ணி போகணும், கொஞ்ச நாள் அவங்க இங்க ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லும் போது இவருமே இவங்களை நம்பலாமா, இவங்க எதுவும் திருடிட்டுலாம் போயிட மாட்டாங்களா அப்படின்னு கேட்கும் போது ஜானும் அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காது அப்படிங்கிறான். ஆனா இவருமே போன தடவை இப்படிதான் யாரோ ஒரு ஆளை நீ அழைச்சிட்டு வந்த, வீட்டுல உள்ள எல்லாத்தையுமே திருடிட்டு போயிட்டான், அதே மாதிரி இப்ப நடக்காதுலான்னு கேட்கும் போது ஜானு கண்டிப்பா அந்த தடவை நடக்காது அப்படிங்கிறான். அப்ப ஒரு குழிக்குள்ள பார்த்தா இங்க உள்ள பைப் எல்லாத்தையுமே வந்துட்டு சரி பண்ணிக்கிட்டு இருக்கான். இவனோட பேர் தான் ஃபில். இப்ப எல்லாம் சாப்பிடுறதுக்காக டைனிங் டேபிள்ல உட்கார்றாங்க. ஹெலனாவோ யார் இந்த சாப்பாட்டுலாம் எனக்கு எடுத்து வச்சு கொடுக்க போறா அப்படின்னு கேட்கும்போது இவரும் அப்பெல்லாம் யாரும் இங்க பண்ண மாட்டாங்க, உனக்கு தேவையான சாப்பாடை நீ தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே இவங்களும் அதை சமாளிக்கிறதுக்காக நீங்க சாப்பிடும் போது ப்ரேயர் பண்ணுவீங்க, நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஜோக் பண்ணுவேன், இதெல்லாம் ஒரு ஜோக்கு தாங்கிற மாதிரி சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. அப்ப டக்குன்னு பார்த்தா டிராகன் இந்த பக்கம் வேற வெளியில எகிரி குதிக்குது. இதை பார்த்த உடனே இவர் இந்த டிராகன்ஸ் எல்லாமே வந்துட்டு பெரிய பெரிய ராஜாக்கள் இவங்க கிட்ட தான் இருக்கும், உனக்கு இது எங்க இருந்து கிடைச்சது அப்படின்னு கேட்கும்போது இவங்களும் நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தேன், அங்க உள்ளவங்க தான் எனக்கு இது கிஃப்டா கொடுத்தாங்க, அதுல இருந்தே இது ஏன் கூட தான் இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி நீ எந்த ஊர்ல இருந்தா வந்திருக்க அப்படின்னு கேட்கும்போது இவங்களும் நான் நார்த் சைட்ல இருந்து வந்திருக்கேங்கிறாங்க. ஆனா இவரும் நார்த்ல உள்ள எல்லா இடமுமே எனக்கு தெரியும், அந்த ஊரோட பேர் எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லும் போது இவங்களும் ஒரு பேர் சொல்றாங்க. இதை கேட்டு இவரும் அப்படி ஒரு ஊரை நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே கிடையாது அப்படிங்கிறாரு. இவங்களும் நான் தான் முன்னாடியே சொன்னேன்னு அது ரொம்பவே சின்ன ஊர் அப்படின்ட்டு, அதனால யாருக்கும் அது பெருசா தெரிய வாய்ப்பு இல்லைங்கிறாங்க. இப்ப ஹெலனா தூங்கிக்கிட்டு இருக்கும் போது பார்த்தா அவங்களோட காலை பிடிச்ச ஒரு காப்ளின் இருக்குது. பின்னாடியே அவங்களோட அப்பா விக்டருமே வந்துட்டு என்னை காப்பாத்துங்கிற மாதிரி சொல்றாரு. அது மாதிரி எதிரில் அவங்களோட அம்மா வந்து நிக்கிறாங்க. இதை பார்த்த இவங்களும் நீ என்னோட அம்மா கிடையாதுங்கிற மாதிரி சொல்றாங்க. டக்குன்னு பார்த்தா அவங்களோட கையை யாரோ சங்கிலியால கட்டி வச்ச மாதிரி இருக்கு. இந்த தாத்தாவுமே தண்ணி எடுத்து உன் முகத்துல ஊத்துற வேலைக்கு வாங்குற மாதிரி சொல்லிட்டு பார்த்தா அது எல்லாமே உங்களோட கனவு தான். அது மாதிரி வெளியில குதிரைகளோட சத்தம் எல்லாமே கேட்க ஆரம்பிக்குது. ஜானு நான் என்னங்கிறத போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். பார்த்தா அந்த வழியா வந்துட்டு இருந்த சோல்ஜர்ஸ் எல்லாமே இந்த மாதிரி ராஜாவை வந்துட்டு யாரோ கொன்னுட்டாங்க, அதுக்கு காரணம் அவங்களோட பொண்ணுங்கிற மாதிரி சொல்லி வெளில பேசிக்கிறாங்க. நாங்க அவங்கள தேடி தான் நாங்க இங்க வந்திருக்கோம், இந்த ஊர்ல எங்கேயாவது அந்த பொண்ணை நீ பாத்தியாங்கிற மாதிரி கேட்கும்போது இவனும் இது ரொம்பவே சின்ன ஒரு வில்லேஜ், அதே மாதிரி இங்க என்ன நடக்குது அப்படிங்கிற எல்லாமே எனக்கு தெரியும், நான் அந்த மாதிரி எந்த பொண்ணையும் பார்க்கல, அப்படி நான் பார்த்தேன் அப்படின்னா நானே உங்ககிட்ட வந்து சொல்றேங்கிற மாதிரி சொல்றான். இந்த ஆளுங்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து கிளம்பிடுறாங்க. இந்த தாத்தாவுமே யார் வந்திருந்தா அப்படின்னு கேட்கும்போது ஜான்மே வந்துட்டு ராஜா இறந்துட்டாராம், அதே மாதிரி இளவரசியை தேடிக்கிட்டு இருக்காங்களாம் அப்படின்னு சொல்லும் போது இந்த தாத்தாக்கு ஹெலனாவோட மேல ஒரு டவுட் வருது. இந்த பக்கம் ராணியும் அந்த பேக்கரி கடை வச்சிருக்கிற அந்த ஒரு லேடியை கூப்பிட்டு ஹெலனாவை நீ பார்த்த அப்படின்னா இங்க கூட்டிட்டு வரணுங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஹெலனாவும் நம்ம அப்பாவை எப்படிதான் கண்டுபிடிக்க போறோம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப மேல பார்த்தா நிறைய டிராகன்ஸ் எல்லாமே பறந்துகிட்டு இருக்கு. அது அந்த குட்டி டிராகன் இருக்குல்ல, இதோட இனத்தை சேர்ந்ததுதான். இந்த சின்னதுமே அதுங்க கூட சேர்ந்து இப்ப பறந்துகிட்டு இருக்கு. அப்ப ஹெலனாவோட செயின்ல இருந்து ஏதோ ஒண்ணு மின்றா மாதிரி தெரியுது. அது மாதிரி அந்த குட்டி டிராகன் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்காக பக்கத்துல உள்ள ஒரு இடத்துக்கு போறாங்க. அப்ப திடீர்னு பார்த்தா பெரிய உருவம் ஏதோ ஒண்ணு டக்குன்னு இப்ப ஹெலனாவை தூக்கிடுது. ஆனா அவங்க கத்துற சத்தம் ஜானோட காதுல கேட்ட உடனே டக்குன்னு ஜான் இந்த பக்கம் குதிரை எடுத்துக்கிட்டு வர்றான். பார்த்தா ஒரு பெரிய ஜெயண்ட் தான் இப்ப ஹெலனாவை தூக்கிட்டு ஓடுது. ஆனா ஜான் அங்க துரத்திட்டு போயிட்டு ஹெலனாவை நீ விட்டுரு அப்படின்னு சொல்லும் போது இந்த ஆஸ்லார் அப்படிங்கிற ஜெயண்ட்டுமே நான் எதுக்காக உங்களை இறக்கி விடணும் அப்படின்னு கேக்குது. ஜான்மே நம்ம ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், என்னோட ஃபேமிலியில உள்ள யாரையுமே நீ சாப்பிடக்கூடாதுன்னு. அதே மாதிரி தான் ஹெலனாவும் என்னோட ஒரு கசின் தான், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தொலைஞ்சிட்டாங்க, அவங்க இப்பதான் வந்திருக்காங்கன்னு சொல்லும் போது ஆனா அந்த ஆஸ்லார் நம்பவே மாட்டேங்குது. அதே மாதிரி உடனே தான் நான் சாப்பிட போறேங்கிற மாதிரி ஜானை பார்த்து சொல்லுது. அப்ப ஹெலனா டக்குன்னு இதோட கையை கடிச்சிட்டு கீழே குதிச்சிடுறாங்க. அதே மாதிரி ரெண்டு பேரும் வேகமா ஓடிக்கிட்டு இருக்கும் போது பின்னாடியே இதுவும் அம்பை விட்டு இப்போ துரத்திக்கிட்டு இருக்கு. ஒரு பெரிய மரத்தை எடுத்து ஜான் அடிக்க வரும்போது ஆனா ஜான் அதுல இருந்து குதிச்சு தப்பிச்சிடுறான். ஆனா கால் ஸ்லிப் ஆகி ஆஸ்லார் இப்ப கீழே விழுந்துருது. அதே மாதிரி கொஞ்சம் மயக்கம் வரா மாதிரி இருக்கு. அப்ப ஜான் கையில உள்ள கத்தி எடுத்து அதை குத்தி கொல்றதுக்காக வரும்போது ஹெலனா தடுக்கிறாங்க. அதே மாதிரி ஆஸ்லார் கிட்ட உன்ன மாதிரியான ஜெயின்ஸை பார்த்து எங்க யாருக்கும் பயம் கிடையாது, நீ திரும்பவும் இந்த காட்டுல இங்க இருக்கக்கூடாது, நீ உன்னோட இடத்துக்கே போயிடுங்கிற மாதிரி சொல்லும் போது இதுவும் சரி அப்படின்னு இங்க கிளம்பிடுது. ஜானோட தாத்தா அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே கேட்டுட்டு திரும்பவுமே அந்த ஒரு ஜெயிண்ட் அதுங்களோட ஆளுங்களை அழைச்சிட்டு வர நிறையவே வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்றாரு. இப்ப அந்த ஊருக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஏதோ பொருட்காட்சி மாதிரி ஒரு இடம் போட்டிருக்காங்க, அங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்துக்கு போறாங்க. அப்போ ஒரு லேடி ஹெலனாவோட கழுத்துல உள்ள அந்த நெக்லஸை பார்த்துட்டு உங்களோட எதிர்காலம் எப்படி இருக்குங்கிறத நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. இந்த பால்ல ஏதோ மந்திர வார்த்தைகள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது ஹெலனாக்கு நடக்க போற விஷயங்கள் எல்லாமே இப்ப கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்குது. இந்த லேடியோட வார்த்தை மூலியமா இல்ல, இந்த செயினோட பவர் மூலியமா. இந்த லேடியுமே டக்குனு இந்த நெக்லஸ் எடுத்துட்டு இங்க இருந்து போயிடுறாங்க. ஹெலனாவும் கழுத்துல உள்ள நெக்லஸை காணும், அவங்க தான் திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது ஃபில் வேகமா அந்த பக்கம் ஓடி போய் அந்த லேடியை பிடிச்சிடறான். அதே மாதிரி கையில உள்ள நெக்லஸுமே வாங்கிடுறான். இதை பார்த்த ஒரு ஆளுமே இந்த லேடியை பிடிச்சி கேஜுக்குள்ள போட்டுறாங்க. ஹெலனா அப்ப தனியா நின்றுகிட்டு இருக்கும் போது ஜானு உனக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கும் போது இவனும் நான் திரும்ப என்னோட ஊருக்கு போய் ஆகணும், ஏன்னா அந்த ஊரே எரிஞ்சுக்கிட்டு இருக்கா மாதிரியும் நிறைய காப்ளின்ஸ் எல்லாமே வந்துட்டு எனக்கு தெரிஞ்சுது, நான் இப்பவே அங்க போறதுதான் நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இந்த இடத்துல இருந்து கிளம்பும் போது எதிரில் பார்த்தா சோல்ஜர்ஸ் ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. அவங்க கூடவே இந்த ஒரு தாத்தாவும் நிக்கிறாரு. எதுக்காக சோல்ஜர்ஸ் கிட்ட ஹெலனாவை காட்டி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கும் போது அதுக்கு இந்த தாத்தாவும் ஏன்னா ஹெலனா வந்துட்டு அந்த நாட்டு ராஜாவையே அந்த காப்ளின்ஸ் கிட்ட புடிச்சு கொடுத்துருக்காங்க, அதே மாதிரியான நிலைமை நமக்கும் வரலாம், நீ ஹெலனாவை நம்பினதுதான் தப்பு அப்படிங்கிறாரு. ஜான் அங்க என்ன நடந்ததுங்கிறது கூட உங்களுக்கு தெரியாது, அதே மாதிரி அந்த ஊர்ல உள்ள ஆளுங்களை உங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிறதுனால நீங்க ஹெலனாவை கெட்டவங்கன்னு ஒன்றும் சொல்லிட முடியாது அப்படிங்கிறான். இப்போ சோல்ஜர்ஸும் ஜானோட முகத்திலே அடிச்சிடுறாங்க. அதே மாதிரி உன்னை கொல்லுங்கிற மாதிரி சொல்லும் போது தாத்தாவும் என்னோட பேரனை எதுவும் பண்ணாதீங்கிற மாதிரி சொல்லி முன்னாடி வந்து நிக்கிறாரு. அப்ப இவரோட மேல பார்த்தா அம்ப விட்டுறானுங்க. இப்ப ஊருக்கு அழைச்சிட்டு போய் அந்த பேக்கரிக்கு உள்ள இவங்களோட கையை கட்டி போட்டு வச்சிடுறாங்க. பக்கத்திலேயே பார்த்தா இவங்களோட ஆன்ட்டி இருக்காங்களா, அவங்களோட கையுமே கட்டி போட்டு தான் வச்சிருக்காங்க. ஆனா அந்த விஷயம் சுத்தமா அந்த படைத்தளபதி வால்டர் இருக்கான்னு அவனுக்கு பிடிக்கவே இல்லை. ஜான் அவனோட தாத்தாவோட அந்த ஒரு ஃபியூனரல்ல நிற்கும் போது அப்ப ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு காத்து அடிக்கிற மாதிரி தெரியுது. பார்த்தா எதிரில் அந்த ஒரு டிராகன் வந்து நிக்குது. சின்னதா இருந்த டிராகன் அதோட இனத்து கூட சேர்ந்த உடனே அது ரொம்பவே பெருசாகிடுச்சு. அதே மாதிரி ஹெலனாவை காப்பாத்துறதுக்காக இவனும் அந்த டிராகன்ல ஏறி கிளம்புறான். வெளியில உள்ள சோல்ஜர்ஸ் யாருக்குமே தெரியாம உள்ள போய் இந்த சங்கிலியை கட் பண்ணி இந்த ரெண்டு பேரையும் காப்பாத்திடுறான். அப்படியே இந்த பக்கம் கோட்டைக்கு உள்ள இருக்கிற அந்த ராணியுமே அந்த ஒரு பெரிய சங்கெடுத்து ஊதுறாங்க. அப்ப காப்ளின்ஸ் எல்லாமே திரும்பவும் போற ஆரம்பிச்சுட்டு அப்படின்ட்டு ஆஸ்டோரியா அப்படிங்கிற அந்த ஊருக்குள்ள வந்து இங்க உள்ள ஆளுங்க எல்லாமே கொன்னுகிட்டு இருக்கும்போது இதை பார்த்த வால்டரும் காப்ளின்ஸ் கூட சண்டை பண்ணுங்கிற மாதிரி சொல்லி அவனோட சோல்ஜர்ஸ் எல்லாமே அழைச்சிக்கிட்டு போறான். அந்த இடத்துல காப்ளின்ஸ்க்கும் இந்த சோல்ஜர்ஸ்க்கும் போர் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த டிராகன்ல ஏறி இவங்க ரெண்டு பேருமே நேரா கோட்டைக்கு உள்ள போறாங்க. அது மாதிரி நீ யார் தான், உன்னோட உருவத்தை நீ காட்டுங்கிற மாதிரி சொல்லி இந்த அம்பு அந்த பக்கம் ஹெலனா எதிரில் உள்ள அந்த ராணியோட மேல வீசும் போது அது அப்படியே அந்த பக்கம் அந்த ராணியை பிடிச்சிடுறாங்க. அவங்கள சுத்தி ஒரு பச்சை கலர் ஒரு புகை மாதிரி மாற ஆரம்பிச்சு அவங்களோட உண்மையான உருவத்துக்கு வராங்க. இப்பதான் தெரியுது இவங்களே ஒரு காப்ளின் தான் அப்படின்னு. நான் ஆஸ்டோரியாவை ரூல் பண்றதுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்லும் போது ஹெலனாவும் நீ இதை அழிச்சுக்கிட்டு தான் இருக்கங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இவங்களும் ஆமா மனுஷங்களை அழிச்சிட்டு இந்த இடத்துக்குள்ள காப்ளின்ஸை தான் நான் கொண்டுட்டு வர போறாங்கிறாங்க. அப்படியே ஜானோட மேல அந்த பக்கம் பாஞ்சு அடிச்சுக்கிட்டு இருக்கும் போது டக்குன்னு ஹெலனா வந்துட்டு கத்தி எடுத்து இவங்களோட முதுகுலயே குத்திடுறாங்க. ஆனா அவங்களோட தலை மட்டும் அப்படியே அந்த பக்கம் திரும்பி அந்த ஒரு கத்தியை பிடுங்கி வெளில போட்டுருது. அப்படியே இப்ப ஹெலனாவோட கழுத்தை பிடிச்சி தூக்கும் போது ஜானோ அவன் கையில உள்ள கல்லால அதோட முகத்திலேயே அடிச்சுக்கிட்டு இருக்கான். இதனால ஹெலனாவை தூக்கி போட்டுட்டு டக்குன்னு ஜான் அந்த பக்கம் பிடிச்சி மேல தூக்கிடுது. அதே மாதிரி ஜானோட அப்படியே கழுத்தை பிடிச்சி அழுத்தும் போது உன்னால சுத்தமா மூச்சு விடவே முடியல. அப்படியே உன்னை அந்த பில்டிங்க்கு வெளில தூக்கி போட்டுட்டு அதோட வாயிலேருந்து ஒரு நெருப்பு எல்லாத்தையுமே வச்சு இப்ப ஹெலனாவை அட்டாக் பண்ணுது. அப்ப ஹெலனாவோட செயின்ல இருந்து வர்ற பவர் மூலியமா அவங்கள சுத்தி ஒரு ஷீல்டு மாதிரி ஒன்று உருவாகுது. அவங்களோட கையை இப்போ ஃபோர்ஸா இப்போ தள்ளும் போது அந்த ஷீல்டு அந்த பக்கம் நேரா எதிரில் உள்ள அந்த காப்ளினோட மேல அடிச்சு அந்த நெருப்பு எல்லாமே அந்த காப்ளினோட மேலேயே பட்டு அது இங்கேயே அழிஞ்சிடுது. வெளியிலேயே விக்டரோட ஒரு சிலை இருக்கு. அதாவது ராணி வந்துட்டு ராஜா காணாம போயிட்டாரு, அவருக்காக ஒரு சிலை வைக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு நடுவில் ஒரு சிலை வச்சிருந்தாங்க. அந்த சிலை அப்படியே இப்போ உடஞ்சு உள்ள உள்ள விக்டர் பார்த்தா வெளில வராரு. அதாவது இவரையே சிலையாக்கி தான் வச்சிருக்காங்க இங்க. இந்த பிரச்சனை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் விக்டருமே வந்துட்டு இனி நீ தான் இந்த ஆஸ்டோரியாவை ரூல் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லி அவரோட கிரீடத்தை அந்த பக்கம் கொடுக்குறாரு. இதை எல்லாருமே வேடிக்கை பார்த்துட்டு நிற்கும் போது அதே இடத்துலயே பார்த்தா ஜான்மே நிக்கிறான். பார்த்தா ஜான் சாகல. இப்ப ஹெலனாவும் அவங்களோட டிராகன் மேல இப்ப ஏறி இந்த இடத்துல இருந்து பறந்து போறாங்க. இப்ப இதோட இந்த ஒரு படம் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.